திண்டுக்கல் மாவட்டம் தருமத்துப்பட்டி அருகே உணவு தேடி யானைகள் விவசாய நிலப்பகுதியிலும் குடியிருப்பு பகுதியிலும் வருவதால் பொதுமக்கள் அச்சம். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள ஆடலூர், பன்றிமலை உள்ளிட்ட அடிவார பகுதிகளில் கடந்த சில வருடங்களாக யானைகள் மலைகளில் உள்ள வனப்பகுதியில் இருந்து உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் மலைகளில் அடிவார பகுதிகளுக்கு வருகிறது. அவ்வாறு வரும் யானைகள் தோட்டங்களில் தங்கியிருக்கும் விவசாயிகளை தாக்குவதும் அதேபோல் விவசாய பொருட்களையும் அழித்துச் செல்கிறது. தற்போது அதிகளவு வெயில் வாட்டி வதைக்கும் காரணத்தாலும் மலைகளில் உரிய உணவு மற்றும் தண்ணீர் இல்லாததாலும் தற்போது யானைகள் அடிவார பகுதிக்கு வர துவங்கியுள்ளது. கடந்த இரு தினங்களுக்கு முன்பு கன்னிவாடி, பண்ணைப்பட்டி பகுதிகளுக்கு யானைகள் உணவு தேடி வந்து விவசாய நிலங்களையும் அழித்துச் சென்றுள்ளது. தற்போது தர்மத்துப்பட்டி கோம்பை கருப்புசாமி கோயில் அருகே நேற்று இரவு உணவு தேடி ஒற்றை யானை வந்துள்ளது. இப்பகுதியில் அதிகளவு விவசாயிகள் விவசாய நிலங்களில் தங்கியுள்ளனர். தற்போது யானை இப்பகுதியில் உணவு தேடி வந்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். கன்னிவாடி வனச்சரக அதிகாரிகள் யானைக்கு தேவையான உணவு மற்றும் தண்ணீரை வனத்துக்குள் ஏற்பாடு செய்து யானைகளை அடர்ந்த வனத்துக்குள் அனுப்ப வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.